ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் அவர்கள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரவில் சூப்பராக ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். அதாவது அவரை இப்படி கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு ரெக்வஸ்ட்டு, அப்புறம் டாப் 5 பற்றி பேசியிருந்தார். அப்புறம் அவர் என்ன பண்ண போகிறாங்கிறத பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று அவர் வெளியே வந்துட்டாங்கல்ல, எல்லா கண்டஸ்டன்ஸையும் அனுப்பிட்டாங்க. அப்போ ஒரு ஸ்பேஸ் நைட் வந்து பேசியிருக்காரு லைவில். சரியா, அது முந்தா நேற்று நடந்தது. ஃபேட்மேன் வந்து பேசுனது நேற்று டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அது நேற்று ரியலாகவே நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் போய் ஜாக்லினோடைய எஃபர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமானது, அப்புறம் வந்து அவள் ஃபேக்காக இருக்கா, வன்ம குடவுன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அது வந்து நிஜமாவே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அஸ் ரிவ்யூவராக. ஏன்னா உள்ளே போய் டாப் 2ல் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்த்துட்டேன், 15 நாளில் கேம் சேஞ்ச் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி இன்னொரு ஒரு உருட்டு உருட்டுனது அப்படிங்கிறது கந்தர்வ கோட்டையே வந்து ஆடி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபேட்மேன் ரவீந்தர் அவர்கள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேமரா முன்னாடி பேசும்போது ரொம்ப உருகிட்டார். அதாவது நான் இந்த பிக் பாஸ்க்கு வந்தவொடனே என்ன ஆட வச்சிங்க, என்னென்னமோ பண்ண வச்சிங்க, அது வெளியே தப்பாக போயிருக்குமோ இல்லை கரெக்டாக போயிருக்குமோ, நான் அதை முழுக்க முழுக்க அட்மையர் பண்ணுறேன். நான் அடுத்த வருஷம் கண்டிப்பாக பல மாற்றத்தோடு என்னுடைய உடலிலும் சரி, என்னுடைய பிக் பாஸ் ரிவ்யூவிலும் சரி, இங்கே இருக்கிற நான் பார்த்த சில விஷயங்களை வச்சு நான் அனலைஸ் பண்ணி பயங்கரமாக வந்து பேசாமல் நான் நிறைய ரிவ்யூஸில் வந்து மாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா உள்ளே பார்த்ததுக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த பேசிஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரிவ்யூவை நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து நேற்று சொல்லியிருந்தார். ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் டாப் 5 வந்து முத்து, சௌந்தர்யா, அப்புறம் வந்து நம்ம ரயான், பவித்ரா மற்றும் விஷால் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய இது பண்ணிவிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டு கடைசியாக வந்து என்னை ஃபேட்மேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருங்க ப்ளீஸ், ஏன்னா எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா எல்லாம் ரவி ரவி ரவின்னு கூப்பிட்றீங்க, பட் ஃபேட்மேன் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து பிறவி பலனை அடைந்து விடுவேன். இது என்னுடைய குலதெய்வ கோயில், என்னுடைய கோயிலில் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பயங்கர பில்டப்பில் வந்து பேசிட்டார். பேசுகிறது ஓகே, அதெல்லாம் வந்து தவறு கிடையாது. பட் ஜாக்லின் மேலே ஒரு குற்றம் செய்தது, ஒரு குற்றம் சொன்னது அப்படிங்கிறது எப்படின்னா, சௌந்தர்யா வந்து 1000 மடங்கு நான் கரெக்டாக தான் இருக்கா, ஜாக்லின் ஃபேக்காக இருக்கா. இந்த 15 நாள் நான் உள்ளே போன உடனே ஜாக்லின் எவ்வளோ ஃபேக்குன்னு தெரிஞ்சிச்சு, சௌந்தர்யா எவ்வளோ ரியல்னு தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டினார். என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா ரியல் அப்படின்னு சொல்லி இந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கில், அதாவது டிக்கெட்டு ஃபினாலே இல்லை, இந்த கேஷ் பாக்ஸ் டாஸ்கில் அவங்க ஓடி போய் ஓடிட்டேன்ல அப்படின்ற மாதிரி அங்கே இடத்துல ஒரு ஸ்டாப் பண்ணி பின்னாடி வருவாங்கல்ல, அது வந்து ரியலாக இருந்தாங்களாம். அவங்க ஏற்கனவே அது பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். லைவ் பார்த்தவங்களுக்கு சிவகுமார்கிட்டையும் ரவீந்தர்கிட்டையும் அவ சொல்லுவாள், இந்த மாதிரி நான் போக மாட்டேன், போயிட்டு பெட்டி எடுக்காமல் நான் பாதியிலே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னது தான் சௌந்தர்யா. அது பிக் பாஸும் கேட்டுட்டு பிக் பாஸ் எச்சத்தனமாக ஒரு விஷயம் பண்ணி சௌந்தர்யாவுக்கு ஒரு மைலேஜ் கொடுத்தாங்க. சரியா, அது ஒரு ரியலாக.
சரியா? இது வந்து இவளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாரு. எல்லாம் ட்ராப் பண்ணி விழுந்துட்டா நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன், வரேனோ வரலையோ அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்துட்டா, தவறான டிசிஷன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அதை விட்டு கேவலமானது, அவள் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக இருக்குது, அவள் பண்ணது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபேட்மேன் சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் வந்து கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு ஃபேண்டமை நீங்கள் வந்து ஒரு முத்துக்கு ஈக்குவலாக வச்சு பேசிட்டு ஜாக் தான் செகண்ட்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஜாக் வந்து அவரோட எஃபர்ட்ஸ் இன்வாலிடேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நல்லா இல்லை. ரிவ்யூவராக கேடுகட்டத்தனமாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு மிடில் கிளாஸ் இஷ்யூ வந்து வெளியே பேசினது நம்ம ரவீந்தர் வெளியே பேசிட்டார், உள்ளே போயும் அதை பேசினார், தேவையில்லை, அது முடிஞ்சு போச்சு, மக்கள் அதை கேட்கல. அப்போ கூட ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சார் நீங்கள் இப்போ சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சிச்சு, சாரி சார் அதாவது தப்பாக இருந்தால் அப்படின்ற மாதிரி முத்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டான். அதே குற்றச்சாட்டை முத்துவுக்கு பிஆராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சில விஷயங்கள் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது, அவர் வந்து அதை சப்போர்ட் பண்ணுறான்றதை சொல்லிட்டாங்க, தோல் உரிச்சிட்டாங்க. உடனே ஃபேட்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை தாங்க முடியல, ஐயோ என்னடா நம்ம கேமே உடச்சிட்டா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப அன்றைக்கி விஜய் சேதுபதி எபிசோடில் எக்ஸ்போஸ் பண்ணி அள வச்சிட்டாங்க பயங்கரமாக. அந்த விஜய் சேதுபதி கேள்வி கேட்டு நீ என்ன பெரியதான்னு கேட்ட உடனே அவருக்கு வந்து தாங்க முடியல. ஸோ மேபி அந்த வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால தான் வெளியே வந்த அவர் ஜாக்லின் பற்றி தப்பாக பேசுகிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. ஸோ இனிமேல் பேசி என்ன சார் பண்ண போகிறீங்க? இப்போ நீங்கள் சௌந்தர்யா முன்னிலைப்படுத்தி என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள், சௌந்தர்யா டாப் 2 டிசர்வ்டா? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. சௌந்தர்யா சொம்பா கடைசி மாறிட்டீங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆட்டத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணுங்கள் ரவீந்தர் சார், சரியா? நானே சொல்கிறேன், முத்துக்கு போய் சொம்படிச்ச மாதிரி அடிக்காதீங்க யாருக்குமே அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.